ஆ சொல்லுமா, என்னம்மா நல்லா இருக்கியா? ஏன் போனே பண்ண மாட்ற? எங்கட்டி வாய்க்காலுக்கும் வரப்புக்கும் நான் அலைஞ்சு திரிஞ்சுக்கிட்டு இருக்கேன், நான் எங்கிட்டு போன் பண்றது? எம்மா நான் போன் பண்ணாலும் நீ எடுக்க மாட்டியம்மா. ஏட்டி அது சோப்பு டப்பா மாதிரி இருக்கு, அதையே எல்லா லக்குக்கும் தூக்கிட்டு போறது. அதான் வீட்டுல வச்சுட்டு போயிருவேண்டி. வீட்டுல இருக்கிறப்ப மணி அடிச்சுச்சுன்னா எடுத்து பேசுவேன். அம்மா போனுனா கையிலேயே வச்சிருக்கணுமா. உனக்கு ஆத்திர அவசரத்துக்கு பேசணும்னா நான் யார்கிட்ட போய் பேசுவேன்? கையில கொண்டு போமா, எங்க போனாலும் கொண்டு போ. அடி அதுக்குன்னு காட்டுக்கு போகும்போது கூட கொண்டுட்டு போக முடியும்? அம்மா காட்டுக்கோ வீட்டுக்கோ எங்க போனாலும் செல்ல கொண்டு போமா. என்ன ஏதுன்னு கேட்க வேணாமா? எங்க இருக்க என்ன செய்யறேன்னு கேட்க வேணாமாமா? சரிடி ராணி, மாப்பிள்ளை பிள்ளைகள்லாம் நல்லா இருக்கா? உன் மாமியார் எப்படி இருக்காங்க? ஆ எல்லாரும் நல்லா இருக்காங்கம்மா. நீ எப்படி இருக்க? ஒழுங்கா நேரம் நேரத்துக்கு சாப்பிடுமா. உனக்கு வேற சுகரு, ஒழுங்கா மாத்திரைய போடுமா. அதெல்லாம் மாத்திரைய போட்டுக்கிட்டு தாண்டி இருக்கேன். அப்படியே ராணி ஆயிரம் ரூபாய் குடுக்குறாங்கல்ல, அது விடுபட்டவங்களுக்கு திரும்பி பதிகிறாங்களாண்டி. போய் நீயும் பசஞ்சிட்டு வா. அம்மா இங்க அப்படி ஒரு தகவலும் இல்லையம்மா. அடியே நம்ம ஊர்ல எல்லாம் ரேஷன் கடையில பதிகிறாங்களாண்டி. உன் அன்னிக்கடையில ரேஷன் கடை தூக்கிட்டு ஓடி இருக்கா. ஓ அப்படியாம்மா, இங்க விசாரிக்கிறேம்மா என்ன ஏதுன்னு. ரேஷன் கடைக்கு போறதுனாலே கடுப்பாத்தாம இருக்கும். என்னமோ அவன் விட்டு பொருளை தூக்கி நம்மளுக்கு போடுற மாதிரி மூஞ்சிய உருன்னு தூக்கி வச்சிருப்பேன். அவன் மூஞ்சியில பார்த்துட்டு வேற வேலையை பார்த்தா விளங்காதுமா. அடியே உங்க ஊர்ல மட்டுமே அப்படி இருக்கேன், எல்லா ஊர்லயும் அப்படி தாண்டி இருப்பாங்க. நீ போய் என்ன ஏதுன்னு கேட்டுட்டு வா. நீ ஆயிரம் ரூபாய் வரலன்னு ரொம்ப வருத்தப்பட்டீல, அதையும் உனக்கு போன் அடிச்சு சொன்னேன். ஆ சரிம்மா, உடம்ப பாத்துக்க, நான் வச்சிடுறேன். ஆ சரிடி.
ஏ ராணியக்கா,
வாடி சின்ன பொண்ணு, வாடி சின்ன பொண்ணு, இப்பத்தே உன்னைய நினைச்சுக்கிட்டு இருக்கேன், உடனே வந்துட்ட. உனக்கு நூறு ஆயிடுச்சுடி, வாடி உள்ளக்க.
என்ன ராணியக்கா, என்னத்துக்கு என்னைய நினைச்சுக்கிட்டு இருந்த, என்ன விஷயம்?
அடியே எங்க அம்மா இப்ப தாண்டி போன் பண்ணாங்க. எங்க அம்மா ஊர்ல எல்லாம் ரேஷன் கார்டு பதியிறாங்களா.
அக்கா, நம்மளுக்கு ஆல்ரெடி ரேஷன் கார்டு பதிஞ்சு தானக்கா இருக்கு, திரும்பி என்னத்துக்கு பதிய?
அடியே அது இல்லடி, ரேஷன் கார்டுக்கு ஆயிரம் ரூபாய் குடுக்குறேன்னு சொல்லிக்கிட்டாங்கல்ல, அந்த காசுக்கு திரும்பி என்னமோ இப்ப பதியிறாங்களாம்டி. எங்க அம்மா ஊர்ல எல்லாம் பதிஞ்சுக்கிட்டு இருக்காங்களா, அதான் உங்க ஊர்லயும் பதிஞ்சா போய் பதிஞ்சுட்டு வான்னு எங்க அம்மா சொன்னாங்க. அடியே அப்படியாடி, நம்ம ஊர்ல அப்படி பதியிறாங்களா?
அப்படி ஒண்ணும் நான் கேள்விப்படலையேக்கா. தெரிஞ்சா இந்நேரம் எனக்கு தெரியாமையா?
ராணி, ராணி வாங்க சரோஜாக்கா, உள்ளக்க வாங்க. ராணி தலை வலிக்குதுன்னு காபி போடலான்னு பார்த்தா ஜீனி இல்ல ராணி, கொஞ்சோண்டு குடு, ரேஷன் கடையில போட்டா தாரேன். ஆ இந்த தாரேன்க்கா. தேதியில ஓயிருவாங்க, ரேஷன் கடையில ஒழுங்கா பொருளை போட மாட்டாங்களே. அது ஒழுங்கா போட்டா எங்க வீட்டுக்கு மாசம் மாசம் கரெக்டா வந்துரும். அவங்க பாதி அமுக்குறதுலயே குறியா இருக்காங்க. ஆமா சரோஜாக்கா, போன மாசம் நானும் ரேஷன் கடையில ஜீனிலாம் வாங்கல, கடையில தானே வாங்கினேன். எங்க ஒழுங்கா போடுறாங்க?
ஓய் ராணி கோய். ஆ வாடி வசந்தி, உள்ளதான் இருக்கேன், வா வா. அக்கா, ரேஷன் கடையில என்னமோ பதிறாங்களாம்க்கா, நாலஞ்சு பேர் கூட்டமா போறாங்க, அதான் உங்ககிட்ட சொல்லலாம்னு வந்தேன். அப்படியே இப்ப தாண்டி எங்கம்மா போன் போட்டு சொன்னாங்க, ஆயிரம் ரூபாய் விடுவிட்டவங்க எல்லாம் இப்ப பதிகிறாங்களாம்டி, அதாத்தே இருக்கும். உங்க அம்மாவும் சொன்னாங்க நீ போய் பதிஞ்சிட்டு வான்னு, நம்ம போனா நம்மளுக்கு கிடைக்குமாடி ஆயிரம் ரூபாய்? ஏக்கா பதியலாம்க்கா, அதுல என்னமோ சொந்த வீடு இருக்க கூடாது, கார் இருக்க கூடாது, கவர்மெண்ட் வேலை இருக்க கூடாது, என்னென்னமோ கண்டிஷன்லாம் போட்டுக்கிட்டு இருக்காங்களே.
ஆமா, அவங்க பொல்லாத கண்டிஷன் போடுறாங்க. பக்கத்து தெருவுல கவர்மெண்ட் வேலை பார்க்கறவன் ஆயிரம் ரூபாய் மாசம் மாசம் வாங்கிக்கிட்டு இருக்கேன், அவனுக்கெல்லாம் கிடைக்குது.
ஆமா ராணி, லக்கு தான் ராணி, பதிஞ்சு வச்சா கிடைச்சாலும் கிடைக்கும். எனக்கு தான் கிடைக்கல. நான் எந்த கவர்மெண்ட் வேலை பாக்குறேன், எங்க வீட்டுக்காரர் எந்த கவர்மெண்ட் வேலை பாக்குறாரு, கூலி வேலை பாக்குற எங்களுக்கே கிடைக்க மாட்டேங்குதே. அப்ப ஒரு எட்டு போய் எல்லாரும் பதிஞ்சிட்டு வந்துருவோமா?
ஆமாக்கா, இங்க நட்ட உட்காந்து பேசிக்கிட்டு இருக்கிறதுக்கு போய் பதிஞ்சுட்டாவது வருவான். ரேஷன் கடைக்காரன் கேக்குற பதிலுக்கு போற இல்ல இல்ல இல்லேன்னு சொல்ல வேண்டியதே. அவன் வந்தா பாக்க போறேன்.
ஏட்டி, எங்க வீட்டுக்காரர் வேற கவர்மெண்ட் வேலை பாக்குறாங்கடி, எதுவும் பிரச்சனை ஆயிர போகுது.
ஏக்கா, ஊர் உலகத்துல கவர்மெண்ட் வேலை, மத்திய அரசு வேலை, எல்லா வேலையும் பாக்குறவங்களும் வாங்க தாக்க செய்யறாங்க. நம்மதே பயந்து நடுங்கி போய் உட்காந்துக்கிட்டு இருக்கோம். அதான் ஒன்னும் கிடைக்க மாட்டேங்குது.
ஆமாக்கா, சின்ன பொண்ணு சொல்ற மாதிரி இப்படியே பயந்துகிட்டு இருந்தா ஒண்ணும் கிடைக்காதுக்கா. நேரடியா போய் ரேஷன் கடைக்காரர்கிட்டயே என்ன ஏதுன்னு விசாரிச்சுட்டு வருவோம், வாங்க போவோம். ஆ சரிடி வசந்தி, போவோம்.
ரேஷன் கடையில கணக்கு வழக்கு பாக்குறதுனாலே மண்டை காயுது பாச்சி. ஊர் உலகத்துக்கே சனி ஞாயிறு லீவ் விடுறாங்க, ஆனா நம்மளுக்கு மட்டும் லீவே கிடையாது. கணக்கு வழக்கு பண்ணி அனுப்பி விடுன்னு சொல்லிவிட்டாங்க.
ராணி அக்கா, நம்ம என்ன ஏதுன்னு கேட்க வர்றதுக்கு முன்னாடியே இந்த ரேஷன் கடைக்காரர் கடுகடு கடு கடுன்னு இருக்காரு. ஏட்டி, இவர் மூஞ்சிய பார்த்தாலே பயமா இருக்குடி.
ஏன் ராணியக்கா பயப்படுற? இவர் விட்டு சொத்தைய நம்ம வாங்க வந்தோம், என்ன ஏதுன்னு கேட்டுட்டு போகத்தானே வந்தோம். நான் கேக்குறேன், ரேஷன் கடைக்காரனே, ரேஷன் கடைக்காரனே,
என்னம்மா இப்படி கூட்டமா வந்திருக்கீங்க? இன்னைக்கு ஒரு பொருளும் போடலமா, போங்கம்மா வீட்டை பார்த்து.
ரேஷன் கடைக்காரனே, நாங்க ஒன்னும் பொருள் வாங்க வரலனே, ஒரு டவுட்டு கிளியர் பண்ணிட்டு போகலாம்னு வந்தோம்.
அம்மா இன்னைக்கு பொருட்கள் எதுவும் போடலமா, கணக்கு வழக்கத்தையும் பாத்துக்கிட்டு இருக்கேன். எதா இருந்தாலும் நாளைக்கு வந்து கிளியர் பண்ணிக்கிறீங்கம்மா. இப்போதைக்கு போங்க, என்னைய வேலை பார்க்க விடுங்க.
ரேஷன் கடைக்காரனே, ஒரு டவுட்டை கிளியர் பண்ணிட்டு போகலாம் தானே வந்திருக்கோம். என்ன ஏதுன்னு சொன்னாதான் என்ன? வாயை திறந்து சொன்னா உங்க வாயில் என்ன முத்து என்ன உதிர்ந்தா போயிரும். இப்படி கடு கடு கடுன்னு இருக்கீங்களே.
அம்மா ஒரு தாட்டி சொன்னா கேட்க மாட்டீங்களாமா? என்ன டவுட்டா இருந்தாலும் நாளைக்கு வந்து கிளியர் பண்ணிக்கங்கன்னு சொல்லிவிட்டேன். என்னை வேலை பார்க்க விடுங்க, தலைக்கு மேல வேலை கிடக்கு. இந்த ஊர்ல வேலை பார்க்கறதே ரொம்ப சிரமமா இருக்கு. ச்சீ, இப்படியா? ஒண்ணு சொன்னா கேட்கவே மாட்டேங்கிறாங்க. இப்படி கும்பலா வந்துகிட்டு இருந்தா நான் எப்படி வேலை பார்க்கறது? ஆனா உன்னா ரேஷன் கடையை நோக்கி படை எடுத்து வந்துடுறது, என்னமோ சும்மா தூக்கி குடுக்குற மாதிரி. போங்கம்மா வேலையை பார்த்துக்கிட்டு.
யோ என்னையா, நானும் அப்பத இருந்து பாத்துக்கிட்டு இருக்கேன், எகத்தாளமா பேசிக்கிட்டு இருக்கேன். நாங்க என்ன உன் சொத்தையா வாங்க வந்திருக்கோம்? அதானே, பெரிய இவர் மைசூர் மகாராஜா, இவரை பாக்குறதுக்காக நாங்க படபடன்னு வந்திருக்கோம். மூஞ்சியும் முகரக்கட்டையும் பாரு.
ஏம்மா இங்க வந்து ஏமா படதரண்டு கத்திக்கிட்டு கிடக்கீங்க? எதா இருந்தாலும் அங்கிட்டு போய் கத்துங்கம்மா, என்னை வேலை பார்க்க விடுறீங்களா?
என்ன விஷயம் சொல்ல வாரத்துக்கு முன்னாடியே இந்த வரத்து வரியலே, அப்புறம் எப்படி நாங்க சொல்ல முடியும்?
ஏம்மா எனக்கு உங்களுக்கு பதில் சொல்றதுக்குலாம் நேரம் இல்லம்மா, எனக்கு ஆயிரத்தி எட்டு வேலை கிடக்கு, என்ன விஷயம்னு சொல்லி தொலைச்சிட்டு அங்கிட்டு போய் தொலைங்கம்மா.
என்னது போய் தொலைங்களா? நாங்க என்ன நாயா பேயா போய் தொலைங்கன்னு சொல்லிக்கிட்டு இருக்கீங்க? எங்களுக்கு வேலை செய்யறதுக்குத்தே உங்களுக்கு சம்பளம் போட்டு இங்க உட்கார வச்சிருக்காங்க. ஒரு விவரத்தை கேட்டுட்டு போகலாம்னு வந்தா என்னமோ இந்த வரத்து வராரே, என்னமோ அவரை விட்டு சொத்தை கேட்ட மாதிரி.
அம்மா என்ன விஷயம்னு சொல்லுங்கம்மா, நான் சொல்லி தொலைகிறேன். எனக்கு ஆயிரத்தி எட்டு வேலை கிடக்கு, அதுல வேற வந்து இம்சைய கூட்டுறீங்களே.
இங்க பாருங்க, ஆயிரம் ரூபாய் விடுபட்டவங்களுக்கு இங்கதான் பதியிறான்னு கேள்விப்பட்டு வந்தோம். இங்கதான் பதியணுமா, என்னென்ன செய்யணும், ஏது ஏது செய்யணும்னு சொல்லி தொலைங்க.
இத கேக்குறதுக்கு என்ன வரத்து வாராரு? உங்களை பத்தி எங்களுக்கு தெரியாமையா இருக்கு. ஜீனிய பூரா பிளாக்ல விக்கிறது, கோதம்பை பூரா ஹோட்டல்ல விக்கிறது, எல்லாம் எங்களுக்கு தெரியத்தேன் செய்யும்.
ஏம்மா என்னம்மா உனக்கு தெரியும்? நான் வித்த தண்ணி பாத்தியாமா? என்னமோ தெரிஞ்ச மாதிரி பேசிக்கிட்டு இருக்க.
ஏன் அவட்ட கோவப்படுறீங்க? அன்னைக்கு ஒரு நாள் ஹோட்டல் கரெக்டா நீங்க பேசுனதை என் கண்ணால பார்த்தேன். நான் தேய் வெட்டலாம்னு சொன்னேன்.
ஏமா நீ என்ன லூசாமா? அந்த ஹோட்டல்காரரு என் மச்சாமா, மச்சான்ட்ட பேசாம பக்கத்து வீட்டுக்கார்ட்டயாமா பேச முடியும்? நான் இந்த ஊருக்கு வந்ததுல இருந்து கரெக்டா வேலை பார்த்துக்கிட்டு இருக்கேன். ஒரு ஜாமானையும் நான் வேஸ்ட் பண்ணாம எல்லாருக்கும் போட்டுக்கிட்டு இருக்கேன். அதை விட்டுவிட்டு என் மேலேயே நீங்க குறை சொல்லிக்கிட்டு இருக்கீங்களா?
ஆமா, அப்படியே பொருட்களை போட்டு தள்ளிக்கிட்டு தான் இருக்கீங்க. போன மாசம் கூட எனக்கு அரிசி போடல. அந்த அரிசி யாருக்கு வித்தீங்களோ தெரியலையே. ஆமாண்டி வசந்தி, எனக்கு கூட ஜீனிய போடவே இல்ல. ரெண்டு கிலோ ஜீனிய அமுக்கிட்டாரு. நான் ரெண்டு மாசமா மண்ணெண்ணையே வாங்கல. என் மண்ணெண்ணைய யாருக்கு தான் ஊத்தி தொலைஞ்சாரோ தெரியலையே.
நான் ரேஷன் கடைக்கு வந்தே பல மாசம் ஆச்சு. என்னைக்காச்சும் ஒரு நாள் ரேஷன் கடைக்கு வந்தா பொருட்கள் இல்ல இல்ல இல்லேன்னு சொல்லி போறாரு. என்னட்டு பொருட்களை எல்லாம் யார் கள்ளி போட்டாரோ தெரியலையே.
இவ்வளவு ஊழல் பண்ணிக்கிட்டு நான் நல்லவரு வல்லவரு நாளும் தெரிஞ்சவருன்னு வேற சொல்லிக்கிறாரு. பக்கத்து ஊர்ல எல்லாம் எனி டைம் எல்லா நேரத்துலயும் பொருட்கள் போட்டுக்கிட்டே இருக்காங்க. கேக்குற நேரத்துல அரிசி போடுறாங்க, கேக்குற நேரத்துல ஜீனி போடுறாங்க, எல்லா பொருட்களும் கிடைக்குது. ஆனா நம்ம ஊர் ரேஷன் கடையில எதுவுமே இருக்க மாட்டேங்குது. எல்லாத்தையும் பிளாக்ல வித்து போறாரு.
அம்மா நான் பிளாக்ல வித்ததை நீ பாத்தியாமா? எல்லாம் தெரிஞ்ச மாதிரி பேசிக்கிட்டு இருக்க வேண்டியது. அரிசியும் பருப்பையும் என் வீட்டுக்கு எடுத்துக்கிட்டு போய்கிட்டு இருந்தேன்.
எங்க ஊர்ல இருந்துகிட்டே மரியாதை இல்லாம பேசுற வேலை வச்சுக்கிறாரு. என்ன நீ வா போன்னு பேசிக்கிட்டு இருக்க? மரியாதை மரியாதை கொடுத்து பேசியா? ஒரு விவரம் கேட்க வந்ததுக்கு என்ன வரத்து வாராரு? இனி யாரும் பதில சொன்னா நாங்க பாட்டுக்கு திரும்பி போயிருப்போம். அதை விட்டுவிட்டு தேவையில்லாம பேசி இழுத்துக்கிட்டு இருக்காரு.
ஐயோ கடவுளே, என்ன விஷயம்னு சொல்லி தொலைங்கம்மா.
என்னது போய் தொலைங்களா? நாங்க எதுக்கு போய் தொலையணும்? நீங்க இந்த ஊரை விட்டு போய் தொலைங்க. அப்பயாவது இந்த ஊருக்கு விமோசனம் பிறக்கட்டும். வேற ஒரு நல்ல அதிகாரி வந்து எங்களுக்கு பொருளை போடட்டும்.
ஏம்மா என் வேலையும் பார்க்க விடாம உங்களுக்கு என்ன வேணும்னு சொல்லி தொலையாம ஏமா போட்டு கழுத்த அரிக்கிறீங்க? உங்களுக்கு என்னதாம்மா வேணும் சொல்லி தொலைங்கம்மா.
சரோஜாக்கா கொஞ்சம் பொறுமையா இருங்கக்கா. நம்மளும் கத்தி அவரும் கத்தி டென்ஷன் தான் ஆகும். கொஞ்சம் பொறுமையா பேசுவோம்க்கா. நான் பேசுறேன், கொஞ்சம் எல்லாரும் அமைதியா இருங்க.
அம்மா கூட்டத்துல நீ தாமா அமைதியான பொம்பளையா இருக்க, என்ன விஷயம்னு அமைதியா சொல்லுமா.
ஆமா, நாங்க கத்துறவங்க எல்லாம் பஜாரி, அவங்க மட்டும் நல்லவங்க. அட வசந்தி, சும்மா இரு வசந்தி, நான் பேசிக்கிறேன்னு சொல்லிட்டேன்ல.
பாருங்கண்ணே, ஆயிரம் ரூபாய் விடுபட்டவங்களுக்கு ரேஷன் கடையில பதியிறான்னு சொல்லி கேள்விப்பட்டு தானே வந்தோம். அது இங்கதான் பதியிறீங்களா என்னன்னு சொல்லுங்க, அவ்வளவுதான்.
அம்மா அதெல்லாம் இப்ப இங்க பதியறது இல்லம்மா. நீங்க வந்து தாலுகா ஆபீஸ் போங்க, இல்லைன்னா கலெக்டர் ஆபீஸ் போய் அங்க என்ன ஏதுன்னு கேளுங்கம்மா. இல்லைன்னா கலெக்டர் மக்கள் குறை தீர்க்கும் கூட்டமும் ஒண்ணு நடக்குமா, அங்க சொல்லுவாங்க. அங்க இந்த மாதிரி ஃபார்ம்ல எழுதி கொடுக்கலாம், நீங்க அங்க போய் என்ன ஏதுன்னு கேளுங்கம்மா. இங்க அந்த மாதிரி பதியவே இல்ல. இங்க ரேஷன் பொருட்கள் தான் போடுறோம், அதுவும் இன்னைக்கு போடலம்மா, நாளைக்கு தான் போடுறோம்.
ஓ, அப்படியானே? அப்ப இங்க பதியல?
இங்க பதியலம்மா, நீங்க கலெக்டர் ஆபீஸ்க்கு போங்க, இல்லைன்னா மக்கள் குறை தீர்க்கும் கூட்டத்துக்கு போங்க, அங்கதாம்மா பதிவாக. அங்க போய் என்ன விவரம்னு கேட்டு தெரிஞ்சு எழுதி கொடுத்துட்டு வாங்க, கண்டிப்பா கிடைக்கும்.
ஆ சரிண்ணே, இவ்வளவுதானே, இதை கேட்கத்தானே வந்தோம், அதுக்கு தேன் இப்படி கோவப்பட்டுக்கிட்டு இருக்கீங்க.
சரிம்மா, எல்லா விஷயத்தையும் நான் சொல்லிட்டேன்ல, இடத்த காலி பண்ணுங்க, நான் வேலை பார்க்கணுமா?
ஆமா, ஆளே இல்லாத கடையில டீ ஆத்துற மாதிரி ஆளே இல்லாத ரேஷன் கடையில இவர் வேலை பார்க்கணும்ல. வாங்க வாங்க, நம்ம போயிருவோம், இல்லைன்னா இவருக்கு டிஸ்டர்ப் ஆயிரும். சும்மா இரு வசந்தி, அதான் கேட்டாச்சுல, வா வீட்டுக்கு போவோம். பாப்பா பாப்பா, இந்த ஆயிரம் ரூபாய் குடுக்குறாங்களாம்ல, குடுப்பா.
சீ, எந்த நேரத்துல வந்து நான் கடையை திறந்தேன்னு தெரியல. ஆள் ஆளுக்கு வந்து ஆயிரம் ரூபாய் கொடு ஆயிரம் ரூபாய் கொடுன்னு கேட்டா நான் எங்க இருந்து கொடுக்கறது? என் பேங்க் அக்கௌண்ட்ல இருந்து கொடுக்க முடியும்? அட போமாங்கிட்டு.
ஏப்பா இப்படி சத்தம் போடுற? ரேஷன் கடையில தான் ஆயிரம் ரூபாய் குடுக்குறாங்கன்னு சொல்லி எல்லாரும் பேசிக்கிட்டாங்க, அதானே வந்து கேக்குறேன். ஆச்சி, இங்க குடுக்கலையா ஆச்சி, கலெக்டர் ஆபீஸ்க்கு தான் போகணுமா. வாங்க எல்லாரும் போயிட்டு வந்துருவோம். ஏன் அங்க குடுக்குறீங்க? ரேஷன் கடையில வச்சு கொடுக்க வேண்டியதானே, காசு செலவழிச்சுல போகணும்.
ஐயோ கடவுளே, இன்னைக்கு வேலை பார்த்த மாதிரிதான். இன்னைக்கு கடையை அடைச்சிட்டு நாளைக்கு வந்து வேலையை பார்ப்போம்.